விவசாயிகள் குறை தீர்க்கும் நாள் கூட்டத்தில் மட்டுமே விவசாயிகளுடன் மாவட்ட ஆட்சியர் கலந்துரையாடுவார். பெரும்பாலான மாவட்டங்களில் இதுபோலத்தான் நடக்கும். ஆனால் கடந்த சில மாதங்களாக சில மாவட்ட ஆட்சியர்கள் விவசாயிகளின் பிரச்சனைகளை கையில் எடுக்க ஆரம்பித்துள்ளனர். இதில் விவசாயியின் வீட்டுக்கே சென்று குறைகளை விசாரிப்பதும் மாவட்ட ஆட்சியரின் கடமை என்பதையும் நிரூபித்திருக்கிறார் திருவாரூர் மாவட்ட collector nirmal raj. நம்மாழ்வார் காட்டிய வழியில் பாரம்பரிய விதை நெல்களை மீட்டெடுப்பதுதான் எனது வாழ்நாள் கடமை. கொஞ்சம் கொஞ்சமாக மனித உயிர்களை குடிக்கும் உரங்களை பயிர்களுக்கு பயன்படுத்த வேண்டாம். இதனால் மனிதனுக்கு நோய்கள்தான் மிச்சம் என போராடிய திருத்துறைப்பூண்டியை சேர்ந்த நெல் ஜெயராமனுக்கு புற்றுநோய் இருப்பது சில தினங்களுக்கு முன்னர் தெரிய வந்தது. மருத்துவ சிகிச்சை பெற்று வீட்டில் ஓய்வெடுத்து வருகிறார். மீளா துயரத்தில் இருந்தாலும் ஜெயராமன் கடந்த பத்து ஆண்டுகளாக நடத்திய நெல் திருவிழாவை இந்த ஆண்டு நடத்த வேண்டும் என தீவிர முயற்சி மேற்கொண்டுள்ளார். இவரை தான் திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் நேரில் வந்து பார்த்து அவரிடம் குறைகளை கேட்டறிந்திருக்கிறார். இது தொடர்பாக நெல் ஜெயராமனை தொடர்பு கொண்டு பேசினோம். ஆட்சித்தலைவர் வந்து ஆறுதல் சொல்வார்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அவர் நேர்ல வந்து ஆறுதல் சொன்னது எனக்கு ரொம்ப தெம்பா இருக்கு. எனக்கு வந்துள்ள நோயை பத்தி தான் நான் தெரிஞ்சுக்கிட்ட போது ரொம்பவே வருத்தப்பட்டேன். விவசாயிகள் பல்வேறு பகுதிகளில் பல்வேறு விதமா போராடிக்கிட்டு இருக்க இந்த நேரத்துல நம்மால எதுவுமே செய்ய முடியலேன்னு வருத்தமா தான் இருக்கு. நான் கொடிய நோய்களோட தாக்கத்துல இருந்து தப்பிக்க பாரம்பரிய நெல் விதைகளை காக்கணும்னு முயற்சி செஞ்சேன். என்னையே இந்த நோய் தாக்கி இருக்கிறது ஒரு முன் உதாரணமா விவசாயிகள் எடுத்துக்கொள்ளணும்ன்றது தான் என்னோட ஆசை. இந்த கொடிய நோயிலிருந்து நான் மீண்டு வந்துடுவேன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இது எனக்கு கிடைச்ச ஓய்வா தான் பாக்குறேன். எங்க பத்து வருஷமா நடத்தின nel tiruvizha நின்னு போயிடுமோன்னு பயமா இருக்கு. என்னுடன் பணியாற்றியவர்கள் தொடர்ந்து நெல் திருவிழாவை நடத்த திட்டமிட்டு இருக்காங்க. நீங்க மட்டும் இல்ல, இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் நம்ம பாரம்பரியத்தை காக்குற திருவிழாவான நெல் திருவிழாவை நடத்தாம விட்டுவிடக் கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஜூன் பதினேழு பதினெட்டாம் தேதி நடத்துறதுக்காக ஏற்பாடு செஞ்சுட்டு வரோம். இந்த வருஷம் அஞ்சாயிரம் பேருக்கு நாலு கிலோ பாரம்பரிய விதை நெல்லை கொடுக்க முடிவு செஞ்சிருக்கோம். தமிழகம் முழுவதுல இருந்து எனக்கு ஆறுதல் சொல்லிட்டு வராங்க. நான் இத ஆரம்பத்துல யார்கிட்டமே வெளியில சொல்லல. பத்திரிகை மூலமா என்னுடைய நிலைமைய பத்தி தெரிஞ்சுக்கிட்டவங்க வெளியூர் மற்றும் வெளிநாடுகள்ல இருந்து வந்து எனக்கு ஆறுதல் சொல்லிட்டு போறாங்க. இது என்னுடைய பணிக்கு கிடைச்ச சன்மானமா தான் பாக்குறேன் என்று கூறினார். இது குறித்து திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் நிர்மல் ராஜிடம் பேசினோம். என்னிடம் தனிப்பட்ட முறையில் nel jeyaraman எதற்கும் வந்தது கிடையாது. மருத்துவமனைக்கு செல்லும் முன்பு என்னிடம் சொல்லிவிட்டு சென்றவர் மருத்துவமனையிலிருந்து எனக்கு கடிதம் எழுதினார். அதில் திருத்துறைப்பூண்டியை சேர்ந்த ஒரு மாணவனுக்கு விபத்து ஏற்பட்டுவிட்டது, மருத்துவமனையில் விரைவில் அறுவை சிகிச்சை செய்ய முயற்சி வேண்டும் என எழுதியிருந்தார். தான் நோயாளியாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு இருந்த போதும் மற்றொருவருக்கு உதவ வேண்டும் என்ற அந்த மனப்பான்மைதான் என்னை அவர் வீட்டுக்கு அழைத்து சென்றது. இது மட்டுமல்ல, கொரடாச்சேரி ஒன்றியம் கோட்டூரில் விவசாயிகளுக்கு இயற்கை உரம் தயாரிப்பு பயிற்சி எடுக்க சொல்லி மனு கொடுத்தார். அரசு சார்பில் அங்கே இயற்கை உரம் தயாரிப்பு பயிற்சி கொடுத்து வருகிறோம். மன்னார்குடியில் கரிகாலன் உழவர் உழைப்பாளர் நிறுவனத்தில் ஆயிரம் விவசாயிகளை ஒன்றிணைத்து விவசாயிகளுக்கு வழிகாட்ட வேண்டுமென சொன்னார். அதன்படி அதை செயல்படுத்தி வருகிறோம். கோடை காலங்களில் தண்ணீரை விவசாயிகள் சேமிக்க வேண்டும் என மனு கொடுத்து அதை செயல்படுத்த வேண்டுமென கேட்டுக்கொண்டார். கோடை காலங்களில் விவசாயத்திற்கும் மரங்கள், செடிகள், கொடிகளுக்கு தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்த வேண்டும் என்று வேளாண்மைத்துறை சார்பில் பயிற்சி கொடுத்து வருகிறோம். இப்படிப்பட்ட விவசாயியை நேரில் சந்தித்து ஆறுதல் சொல்ல வேண்டும் என்று நினைத்தேன். அதுதான் அந்த சந்திப்பு என்று பெருமையுடன் பேசினார். உடல்நிலை பாதிக்கப்பட்டு இருக்கும் நெல் ஜெயராமனுக்கு கலெக்டரின் இந்த சந்திப்பு புதிய தெம்பை கொடுத்திருக்கும். மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.